வணக்கம் உலகத்தமிழ் மக்களே. வாயில் போட்டதும் கரையக்கூடிய அசோகா அல்வா தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் பச்சைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை வாணலில் போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பயத்தம்பருப்பு அல்வா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். நல்லா வறுந்ததும் நல்ல வாசனை வரும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்தால் போகிறோம். இந்த பருப்பை குக்கரில் மாற்றி நல்லா வாஷ் பண்ணி தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி தண்ணியை நல்லா இருத்தாச்சு. இப்போ ஒரு அளவுக்கு நம்ம 3 அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். எந்த கப்பில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதே கப் அளவில் 3 கப் தண்ணி போட்டு 3 விசில் வச்சு எடுத்துருங்க. குக்கரை மூடி வெயிட் போட்டு 3 விசில் வச்சு எடுத்துடலாம். இப்போது 3 விசில் வச்சு எடுத்தாச்சு. திறந்து பார்த்துடலாம். நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதை நல்லா ஆற வச்சு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா சூடு ஆறுனதும் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. சூட்டோடு போட்டிங்கன்னா மிக்சிலேருந்து வெளியில் தான் தெரிச்சிடும். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு வாணலில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டு ஒரு 10 போல் முந்திரியை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி நல்லா செவந்து வந்துடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே நெய்யில் 2 ஸ்பூன் கோதுமை மாவை போட்டு சிவக்க வறுத்துக்கோங்க. கோதுமை மாவு நல்லா கலர் மாறி செவந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சுருக்க பச்சை பருப்பு பேஸ்ட்டை இதோடு சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துடலாம். இந்த பச்சை பருப்பு மாவு ஈரப்பதத்துலேயே கோதுமை மாவு நல்லா வெந்து வந்துடும். ஒரு நிமிஷம் நல்லா ரெண்டும் மிக்ஸ் பண்ணி கலந்து கொடுத்துட்டு அதே கப்பில் 2 கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சர்க்கரை சேர்ந்து கலந்த பிறகு கொஞ்சம் நீர்த்து இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் கலர கலர நல்லா அல்வா பதத்தில் கெட்டியாகி வந்துடும்.
நல்லா கிளறி கொடுத்துட்டே இருங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போது ஒரு சிட்டிகை கேசரி கலர் கலந்து நல்லா கலந்து கொடுத்துடலாம். கேசரி கலருக்கு பதிலாக குங்குமப்பூ கூட நம்ம சேர்த்துக்கலாம். வானலில் ஒட்டாமல் எப்படி கண்ணாடி மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வறுத்து வச்சுருக்க முந்திரி, ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கிளறி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் தள தளன்னு இருந்தால் தான் ஆறின பிறகு நல்லா அல்வா பதத்தில் கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கிளறி கொடுத்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். டேஸ்டான அசோகா அல்வா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.